கடவுளே, இதுகளும் மட்டைகளும் வந்து பொல்லாத மட்டைகள் தான். இதில் லாடர் கருவி, ரேடர் கருவிகள் வந்து அவதானிப்பு நிலையமாக காணப்பட்ட நேரங்களை பாருங்க. இது வந்து ஒரு நுழைவாய். இது வந்து இதில் வந்து பாருங்க, இது ஒரு முக்கியமான இது ஒரு முன் ஓப்பனிங்க இறங்கிட்டு பிறகு இதில் வந்து எங்களோட லைட்டு வேலை செய்கிறபடியாக கூட்டமாக நிற்குதுண்டு. இங்கே பாருங்க, காலமாச்சு தானே. இப்போ சமாதான காலம் வந்துட்டு தானே, இப்போ யுத்தங்கள் முடிஞ்சு. வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையில் வடமாகாணத்தில் வந்து mullaithivu மாவட்டம் புதுக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்பில் வந்து புதுமாத்தளன் சாலை சாலை மாதா கோயிலுக்கு அருகில் வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். அதற்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள், எங்களுடைய சேனலை நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை தட்டுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு இரைச்சலோடு காணப்படுது கடல். இந்த பிரதேசத்தில் வந்து நிறைய பல ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் இருந்து போன இடம். அந்த வகையில் இப்போ பாருங்கள், நாங்கள் இங்கே இருந்து இப்போ அந்த சாலையும் மாதாவையும் காட்டுறோம். நாங்கள் இப்போ ஒரு பனக்கூடலுக்குள்ளே நிற்கிறோம். பனக்கூடலோடு சேர்ந்து ஒரு கடற்கரை கரையோர பகுதி. இங்கே நாங்கள் ஏன் வந்திருக்கிறோம்னு சொன்னால், விடுதலை புலிகளினுடைய கடல் புலிகளின் மகளிர் படையணியினுடைய டாரர், அதாவது வந்து அவதானிப்பு நிலையம் ஒன்று காணப்பட்டது என்று சொல்லி பலருக்கு பலரிலும் வந்து அந்த அறியப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே அவர்கள் இருந்த இடங்கள் சிலது வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த இடங்களை தான் இந்த சாலையில் உள்ள கடற்புலி மகளிர் படையணியினுடைய அந்த டேரர் கருவிகள் வந்து இயக்கக்கூடிய ஒரு இடமாக காணப்பட்டு பலர் சொல்லினோம். அந்த வகையில் நாங்கள் அந்த காணொலியை தான் கொண்டு வர போகிறோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய, இப்போ நீங்கள் பார்க்கலாம், இதில் ஒரு கையில் ஒரு ஃபோன் இருக்குது, இதில் வந்து லைட் இருக்குது, ஹெல்மெட் இருக்குது. என்னென்னா நாங்கள் இதில் வந்து என்னென்றால் இப்போ பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் அந்த இதுகளை வச்சுட்டு வர இயலாது. அந்த வகையில் நாங்கள் இப்போ ஒரு கரையோரம் நல்ல ஒரு உச்ச வெள்ளி வெயில். இங்கே பாருங்கள், இந்த பனக்கூடல் எல்லாம் வந்து தெரியும். இதில் வந்து எங்களுடைய மக்கள் வந்து வாழ்ந்து போன இடங்கள் இதுகள் எல்லாம் வந்து என்ன இடம்பெயர்வுகள் ஒன்று ஒன்று வந்தது தானே. அப்போ மக்கள் பகுதி பகுதியாக வந்து இந்த இந்த தொங்கல்ல இருந்து தான் முள்ளிவாய்க்கால் வர சென்ற வேண்டது தான் உண்மை. உறவுகளே, எவ்வளோ எவ்வளோ இப்போ கடல் அடிக்கிறா தெரியும். மண்டாலும் இந்த மாத்தளன் பாருங்கள், எவ்வளவு உப்பு காற்று மாதிரி உப்பும் நுரையோட வருகுது. உப்பு நுரையோட வந்து இவ்வளோ உயரத்து கிளம்புது. இது வந்து இறங்கு கடல், இறங்கி இழுத்துதாண்டா இழுவதா பேருந்து அவ்வளோதான். எங்கே போய் பிடிக்கிறேன்னு தெரியாதா? அப்படி ஒரு வடிவாக கிடக்கு, நல்ல அருமையாக இருக்குது. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் அவங்க எ எதை பார்க்குறேன்னே தெரியாது. எல்லாம் இப்போ நான் பார்க்கல, என்னுடைய கேமராவுக்கு வந்து இதன்னது என்னுடைய எழில்கண்ணன் கேமரா. இந்த இடங்களில் வந்து இந்த கரையோரம் எல்லாம் எங்களுடைய மக்கள் வந்து பெருவாரியாக வந்து எல்லாம் இருந்தவை. இதெல்லாம் வந்து ஒரு தரப்பால் கொட்டில்கள் காணப்பட்ட இடங்கள். இருந்தாலும் இப்போ நீண்ட காலத்தில் பிறகு இவருடைய மக்கள் ஞாபகமாக இந்த இடங்கள் இருந்து வந்த ஆட்களுக்கு இது தெரியும். பலர் வந்து இருக்கிறீர்கள், பலர் புலம்பெயர்ந்த வெளிநாடுகளில் வசிக்கிறீர்கள். இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய சேனல் மூலம் தாயகத்தில் உள்ள சிறப்பு இடங்களை தான் பதிவில் கொண்டு வாரோம், கலைஞர்களுடைய பதிவுகளை கொண்டு வாரோம். முடிஞ்ச வரை எங்களுடைய எங்களுடைய காணொளி வந்து இன்றைக்கு இந்த பதிவையும் தர வேணுமென்றது உறுதியாக இருந்தது. நாங்கள் இருக்கிறது இடம் தூரம் தானே, வந்தன் நல்லா நேரம் போயிட்டுது. ஏன்னா சரியான முள்ளு காடு, சரியான கார முள் இருக்குது. கார முள்ளும் மற்றது விடத்தல் விடத்தல் முள்ளும் இருக்கு. எங்கே பார்த்தாலும் குழந்தை பிள்ளைகளுடைய பாட்டாக்கள் இடிங்கி கருகி போய் இருக்கு. இங்கே பாருங்க, இது ஒரு சில்வர், அதாவது வந்து டம்ளர் குடிக்கிறது. அதே போல் பிள்ளைகளுடைய பாட்டாக்கள் எல்லாம் வந்து இருக்குது. இங்கே வந்து எல்லாம் நிறைய வாழ்ந்து எல்லாரும் கடைசியாக இருந்து இந்த இடங்கள்ல ஏன் நாங்கள் இதெல்லாம் காட்டுறோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு இறுதி மணித்துளிகள் எல்லா பகுதிகளிலும் இருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையில எல்லாம் பகுதி பகுதியாக படிப்படியாக மக்கள் ஒரு ஒரு இடமாக வந்து கடைசியாக ஒன்று சேர்ந்து முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு இடத்துக்குள்ள வந்து அதிலிருந்து மக்கள் வேறு வேறு இடங்களுக்கு சென்றதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரியலை. இதே நேரத்தில் எங்களோட பாதுகாப்புகளை நாங்கள் உறுதிப்படுத்தணும். ரெண்டாம் மணல்கள் உள்ள பிரதேசங்கள் சில இதுகள் வந்து ஏதாவது தென்பட்டால் ஆட்களுக்கு பாதிப்பு வருமல்லோ. அப்பா ஒரே எங்கே பார்த்தாலும் ஒரே பனக்கூடலும் முள்ளு பற்றைகளாக தான் கிடக்கு. ஒரு அழகிய இடங்கள் மட்டுமன்று யோசிக்காதேங்கோ, அவலம் நிறைஞ்ச மனக்கவலையான இடங்கள், இவ்வளோ பெரிய சரித்திரங்கள் இந்த பிரதேசங்களில் அடங்கி இருக்குது. எங்கே பார்த்தாலும் முள்ளு பற்றைகளும். முடிஞ்ச வரை தேடி பார்ப்போம். ஊ என்ன பற்றைகள் என்ற கடவுளே, மணல் புட்டி நடக்கவும் மேலாது, களைச்சும் போனோம். அப்பப்பப்பப்பா, இதால் போகிறது இதால் பாருன்னு தெரியலை. எவ்வளோ உயர மணல் புட்டி. அப்பா அம்மா இதால் போகிறது, இதால் வாரது, இங்கே இருக்குது, போய்கொண்டே இருக்கிறோம். பாரிய முள்ளாக இருக்குது. ரைட், இதுக்களால் போகலாம். ஒரு பாதி ஒன்று தெரியுது. இதில் ஒரு சீட்டும் கிடக்கு. இதில் ஒரு சீட்டு இருக்குது. பாதியில் கனவரது கீழே இருக்க இவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்கு. கடவுளே, என்னப்பா இதுக்குள்ளால ஆ இப்படி போவோம். இதுகளும் மட்டைகளும் வந்து உள்ளாத மட்டைகள். ஆப்பா, இது என்னப்பா இதில் ஒன்று கிடக்கு. இதில் என்னவோ இருந்திருக்கு போல் கிடக்குது. சின்னனா இருக்கிறபடியா என்னவா இருக்குமென்னு தெரியல. பாத்திரமாக இருந்ததோ என்னோட பாத்திரமாக இருந்திருக்கலாம். அதில் ஒரு இதுவும் கிடக்கு. ம் ஒரு சின்ன ஒரு தற்காலிக பாத்ரூம் உண்டு. அதாவது வந்து சில சில கூடமாக இருந்திருக்கலாம் என்று எண்ணுறோம். இப்படித்தான் இருக்கும். ம் பாப் பாத்தியில் எப்படி மண்புட்டி கடலும் அடிக்குது. ஆமாம், எங்கே பார்த்தாலும் நடக்க முடியாத அளவுக்கு உயரமாக இருக்கு. அவ்வளவு மணல், அவ்வளவு மனிதர்கள் வாழ்ந்த இடம். இப்போ எல்லாம் உறவுகள் வந்து இதில் இருந்து சமைச்சு சாப்பிட்டு நல்லா போகக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இடங்கள். நல்லா குளிர்ச்சிகள் இருக்குது பாருங்கோ. இங்கே உண்டு காணையிலேயே என்ன அதில் ஒரு இதில் ஒரு மஞ்சளாக ஏதோ தெரியுது. பார்ப்போம் என்ன கட்டிடமா என்ன அது என்ன விஷயம்ன்றதை பார்ப்போம். சாதுவாக தெரியுது. ஏறுவோம் இந்த புட்டியில். களைச்சே போனேன் அம்மா. ஆ அங்கே வேறங்கோ, அதில் உண்டு, இதில் ஒரு கடை மாதிரி ஒரு கல், இங்கால ஒன்று கொண்டுண்டா நாங்கள் என்னென்ன மாதிரி இருக்குதுன்றதை நாங்கள் பார்ப்போம். என்ன உறவுகளை முதல்ல எதை பார்ப்போம்.
இங்கே பாருங்க, இது ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கு, ஒரு கிணறு மாதிரி தான் காணுது. இது ஒரு வட்டமாக தெரியுதான். இதில் லாடர் கருவி, ரேடர் கருவிகள் வந்து அவதானிப்பு நிலையமாக காணப்பட்டது. இங்கே பாருங்க, பெரிய கேக் கூடின பெரிய பவரான கேடர் போட்டு கொங்கிரீட் பண்ணியிருக்கணும். இதை வச்சு தான் கொங்கிரீட் போட்டு கிடக்கு. இது வந்து ரவுண்ட்ஸ் வார பொட்டியாக இருக்கலாம். நல்ல ஒரு ஆலமரம் ஒன்று இது அடையாளமாக நிற்கிது. இளவேளையில் அதை பயன்படுத்தின இதுக்கான இதில் வந்து இது இந்த பாதை வந்து காட்டுப்படையில் அங்கே தெரிகிற அந்த கட்டிடத்தோட பார்ப்போம் அடுத்த சைட்டில். என்னென்னா உறவுகளை வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தளமாக காணப்பட்டதுன்னு தான் சொல்லப்படுகிறது. அதைத்தான் நாங்கள் இன்றைய காட்டுறோம். அந்த கடற்புலிகளின் மகளிர் படையணிக்கான ஒரு ரேடர் கருவிகளை இங்கிருந்து கண்காணிக்கக்கூடிய இயக்கக்கூடிய ஒரு தளம் ஒன்றுக்குள்ளே தான் நாங்கள் வந்து அதை சூழ்ந்து பனக்கூடல்கள். இப்போ சில நேரங்களில் பாருங்க, இது வந்து ஒரு நுழைவாய். இது வந்து இதில் வந்து பாருங்க, இது ஒரு முக்கியமான இது பாருங்க, இதுக்குள்ள இறங்கிக்கல என்ன கிடக்கோ தெரியல. இது ஒரு முன் ஓப்பனிங்க இறங்கிட்டு பிறகு இதில் வந்து ஒரு நிலை வந்து போட்டிருக்கும். நிலை வந்து வச்சு இது ஒரு கதவு மாதிரி இருந்திருக்கலாம், கதவை காணையில். இப்போ இதில் வந்து இப்போ நான் என்னுடைய கொண்டு வந்த லைட் அடிக்கும் அதுங்க. அப்போ இதுக்குள்ள நான் இறங்க கொஞ்சம் என்ன கொஞ்சம் கஷ்டம் தானே. பாம்பு இருக்கோ என்ன இருக்கோ தெரியல. சொன்ன பள்ளி தான் இருக்கு. ஆ வௌவால் மனம் இருந்தாலும் இறங்கலாமோ தெரியல. ஏதாவது புஸ்தகாலங்கள் இருக்கோ தெரியல. ஆ வந்துட்டேன். இது எங்கட லைட்டு வேலை செய்கிறபடியா பார்த்தீங்களா, இந்த இந்த கருவியின் இதோட உதவியோட வந்திருக்கிறோம். வேலையெல்லாம் வந்து இதுகளுக்குள்ள பாம்புகள் இருந்தாலும் அவதானமாக வரணும் மக்களே. வௌவால் வௌவாலை பார்த்தீங்களா எவ்வளவு கூட்டமாக நிற்குதுண்டு. இங்கே பாருங்க, இவ்வளவு வௌவாலும் இதுக்கு தங்கி நிற்கி.
இப்போ <laughs> அதோட வந்து அதில் எல்லாம் வந்து ஒரு பிளாட்டும் ஒன்று இருக்குது, சமையல் மாதிரி. இங்கே பாருங்க, இதுக்குள்ள நிறைய பேர் நிற்கணும். ஓ, இது என்ன மழை வெள்ளம் நின்றது. ம் இவ்வளோ காணுமென்று நிற்கிறேன். என்னடா அங்காலம் புல்லா வௌவால் நிற்கிறபடியா. ஓ, மற்றது என்னென்றால் உறவுகளை இதுக்குள்ள போயில அது ரெண்டா சரியான ஒரு சததியாக இருக்கு. இதில் வந்து சேறு மாதிரி சததியாக இருக்கு, புதைக்குது. இதுகளுக்குள்ள ஓ கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. மற்றது பாருங்க, இதில் வந்து இந்த கரண்ட் வேலியெல்லாம் செய்திருக்கு. இது ஒரு காட்டும் கொஞ்சம் இங்கே பாருங்க, இதில் வந்து அது கருவிகள் வந்து எலக்ட்ரிக்கல் கருவிகள் பாவிக்கக்கூடிய மாதிரி சூச்சுகள் எல்லாம் இருக்கு. இங்கே பாருங்க, வௌவால் பட்டாளத்து. சரி சரி, இது இதாலே அங்கால போய் ஒரு பக்கம் திரும்புது, நாங்கள் அந்த வளத்தால் வந்து காட்டுவோம். என்னடா இது சரியாக புதைக்குது. ம் இதுக்குள்ள அப்புறம் ஏதாவது இருக்கலாம் போகலாம் கொள்ளையிலாதான் இவ்வளோ வௌவாலுக்குள்ளேயும் வந்திருக்கிறோம்ன்றதும் தெரியும். லைட்டாக நிப்பாட்டினோடனே வௌவால் வந்து பாயுது. அப்படி உஃப் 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 கண்ணுகளுக்கும் அடிச்சு விட்ரு. இந்த அங்கே மட்டும் போயிலானண்டா அவ்வளவு தூரத்துக்கு. இங்கே பாருங்க, அவ்வளவு வௌவாலும் இருக்குது. அதே நேரத்தில் அங்கே அவ்வளவு தூரத்துக்கு போயில அவ்வளோ வௌவாலும் நிற்கு. சில வளையங்களுக்கு வந்து கண்ணுக்கு அடிச்சு விட்றோம், ஒரு பிரச்சனை இருக்கு. இங்கே பாருங்க, இப்படி நாங்கள் ம் இது ஒரு மிக ஒரு அழகான கட்டிடமாக தான் இருக்கு. நல்ல பெரிய ஒரு கொங்கிரீட் கட்டிடம். ம் சீமெண்டால வந்து போட்டு உள்ளுக்குள்ளே வயரிங் செய்திருக்கு. அங்கேயும் வந்து சூச்சுகள் இருக்கு. இது இருட்டாக தானே இருந்திருக்கும் பாவிக்கக்கூடிய மாதிரி. இப்போ இதுக்குள்ளே இயலாது, இதுக்குள்ளே இனி மேலே போயிலாது. நாங்கள் வெளியில் போய் மற்ற பக்கத்தில் என்ன இருக்குதுன்றதை பார்ப்போம். உறவுகளே, மிக கடினமான முறையில் நாங்கள் இந்த பதிவுகளை தாரோம். எல்லாரும் நல்லாச்சு பதிவு செய்து அதாவது வந்து பகிருங்கோ, நல்லா இதன்னுங்க பார்ப்போம். இது இந்த பக்கத்தால் ஆயிடுச்சு, இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, இதில் நாங்கள் இதால் வந்ததுக்கான உள்ளே போனது இது மட்டும் வந்து இந்த இதால் வந்து இதில் ஒரு பெரிய ரவுண்டு இருக்குது. இதில் மேலே பலமான கொங்கிரீட் இருக்குது. கொங்கிரீட்டும் வந்து இதோட வந்து என்னன்னு சொன்னால் இதுக்களால் வந்து அப்போ இது லைட்டாக நிப்பாடுவோம். என்னண்டா பாருங்க உறவுகளே, என்னடா அதுக்களால் வந்து அதுகளுக்கு அதுக்குள்ளே நாங்கள் எல்லாம் வந்து பார்த்த நாங்கள் அதுக்குள்ளே வௌவால் இருக்குது, சரியான வௌவால் இருக்குது. அதுக்குள்ளால வந்தால் அப்போ அதுக்குள்ளால வந்து இப்படி வரணும் உள்ளுக்குள்ளே. ஆனால் இதுக்கு ஒரு கவர் ஒன்று எடுத்திருக்கணும்னா உள்வட்டத்துக்குள்ளே வந்து ரவுண்டப்பாக வந்து ஒரு பாதுகாப்பு நிலவு எடுத்து இதில் பலமான கொங்கிரீட் போடப்பட்டிருக்கு. ஆனால் இதில் வந்து இங்கே பாருங்கள், இந்த கம்பிகள் வந்து வெட்டப்பட்டிருக்கு. இப்போ இதுக்குள்ளேயும் வந்து ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு கவரிங் கவரண்டு இருந்திருக்கு. அப்போ அதுக்காக தான் இந்த கம்பி வந்து இந்த கட்டு உடைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்குள்ளால வந்து அப்படி வந்து தான் இங்கே மட்டும் பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, என்னண்டா இதெல்லாம் இடிஞ்சு கொட்டுனது. இங்கே இங்கே பாருங்க. அப்போ அது வந்து ஒரு கிணறு வடிவம் மாதிரி வந்து இதுக்குள்ளே நேர வருது. இதுக்குள்ளே வந்து இந்த வடிவங்கள் வந்து வேறு விதமாக இப்போ உள்ள உள்ளுக்கு அவசரமாக ஏதாவது தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான வேறு ஒரு வளைவு அல்லது கவரிங், அதாவது வந்து பாதுகாப்பு கவரிங். ஆ மற்றது இங்கே மட்டும் இப்போ பாருங்க, இங்கே உறவுகளே இங்கே பாருங்க, அங்கே இருந்து பாருங்க, இங்கே நான் காட்டுறேன்.
பிடிச்சிருங்க இங்கே வரணும்.
இப்போ முதல் நாங்கள் அங்கே இருந்து வந்த நாங்கள் அங்கே இருந்து வந்து அதுக்குள்ளால வந்து இப்படி வந்து வளைஞ்சு இப்படி வந்து இந்த வட்டத்துக்குள்ளே தான் அந்த வௌவால் கூடுதலாக நிற்கிது. இப்படியே வந்து ஏறி, சரியோ, இப்படியே வந்து ஏறி இதுக்குள்ளால வந்தால் அதுக்கு நுழைவாய் வந்து இங்கே இருக்குது. நாங்கள் கண்டுட்டோம். சரியோ, ஓ கண்டுடா, கண்டாச்சு கண்டாச்சு கண்டாச்சு. பத்ததான் கண்டாச்சு. ஆனால் இங்கே இருக்குது. இது வந்து சரியான சூரமுள் இருக்குது. சூரமுள் சூரமுள் இப்போ அங்காளி வளத்தால் வந்து தான் நாங்கள் இப்போ காட்ட போகிறோம். ஆ பார்ப்போம் பாருங்க. இங்கே ஆக்கள் நிறைய பேர் வெளியில் ஓடி தெரியும் நம்ம வாழ். ஆமாம், இப்போ இதில் நாங்கள் வந்து இப்போ உங்களை விளங்கிட்டு தானே. இப்போ அதுக்குள்ளால வந்து இந்த பாதை, இதுக்கு வந்து இர இரண்டு பக்கமும் வந்து பாதை இருக்குது. அதாவது வந்து இந்த பில்டிங் இந்த கட்டிடத்துக்குள்ளே போகிறதுக்கு நுழைவாய் ரெண்டு இருக்குது.
என்ன பிரச்சனைனா ஃபோன் எப்படிங்க இந்த இதுக்கு சிக்கலாக இருக்கு. ஃபோன் அதுக்கு எங்கேயும் கல்லுகளுக்கு விழுந்துதோ
கீழே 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 குந்துங்க, கீழே கீழே பொறுங்க, கீழே குந்தி கொண்டு இப்போ பாருங்க.
கல்லுகளுக்கு விழுந்துதோ கஷ்டம்.
என்னுடைய கேமராமேன் வந்து இங்கே எங்க என்ன சூரமுள்ளு இழுக்குது இழுக்குது. ஆனால் எங்களால் முடிஞ்ச வரை இந்த பாதைக்குள்ளால் போய் அதுக்கும் அங்கே தான் திரும்புதுன்றதை நாங்கள் காட்டுறோம். ரெண்டாவது ஒரு கடினமான, என்னடா நிறைய காலமாச்சு தானே. இப்போ சமாதான காலம் வந்துட்டு தானே. இப்போ யுத்தங்கள் முடிந்து அப்போ இதில் வந்து பற்றைகள் தான் கூட காணும். என்னடா பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இனி இதை யார் பாவிக்க போகிறதுன்றது கேள்விக்குறி தானே. இப்போ இதில் இருந்ததெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, கட்டிடங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதில் வந்து சரியான முறையில் ஒரு முக்கியமான ஒரு பாவனைக்கு இது வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறன்றதை வந்து இதில் இருந்த போராளிகளுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்கோ. என்னடா சரியான மணல் புட்டியல்ல உயரம் இந்த கட்டிடங்களுக்களால் நாங்கள் வரையக்கல. இந்த கட்டிடம் ஒரு அமுக்கமாக தானே இருக்கும். இப்போ அந்த அதுக்கு ஒரு கூரை இருந்திருக்கும், கூரை இல்லை. ஆனால் வந்தால் இங்கே இங்கே பாருங்க, இதில் ரெண்டு பைப்பு விட்டுருக்கணும்.
ரெண்டு பைப்பு விட்டுருக்கிறோம். இது வந்து இதுக்களால் வந்து காற்றோட்டம் சுவாசங்களை வந்து சுவாசிக்கக்கூடிய மாதிரியான முறையில் தான் இது வந்து ஒரு பிளானிங்காக தான் செய்திருக்கு. அப்போ இதுக்களால் வந்து காற்று வந்து இந்த கிரவுண்டுக்குள்ளே இறங்கும். இந்த அதாவது வந்து இது ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி தான். அப்போ அந்த இதுக்குள்ளே வந்து இந்த காவலரன் இந்த பதுங்குழிக்குள்ளே வந்து இறங்கும். அப்போ இதுகள்லாம் இந்த கட்டிடத்துக்கான சிறப்பாக இருக்குது. இதில் வந்து பாருங்கோ, இதில் இருந்து வாழ்ந்து இந்த பிள்ளைகளுடைய உடுப்புகள் எல்லாம் வந்து காணப்படுது. இதில் வந்து எல்லாம் எரிஞ்சிட்டுது. இது வந்து பெட்ஷீட். அதே மாதிரி இது வந்து பிள்ளைகளுடைய ப்ளவுஸ் வந்து இருக்குது. அதோட இதில் ஒரு சங்கம் ஒன்று காணப்படுது. இப்போ இதில் வந்து எல்லோரும் முன்னி நிறைய இருந்தவை தானே. இப்போ எஞ்சி இருந்த உடுப்புகளை உடைமைகளும் வந்து எரிஞ்சிருக்கு. எரிஞ்ச எரிஞ்சு போச்சு. எரிஞ்சதே நாங்கள் உங்களுக்கு காட்டி இருக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ ஒரு முகாம் இருந்தால் அதுகளில் யுத்தங்கள் நடைபெற்றால் என்னென்ன இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். இந்த வாரங்கள் சில்வர்கள் எல்லாம் வந்து எரிஞ்சு கருகி போய் கிடக்கு. கருகி போய் கிடக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு உயரமான ஒரு இடத்துல மண்புட்டி மணலுக்கு நடக்கிறது. ரோல் வார பொழுது நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த இடங்களில். இதில் வேறு என்னத்தை நாங்கள் எங்கே பார்த்தாலும் பெனக்கூடலாக தான் கிடக்கு. எங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கும் தானே. சில இடங்களில் வந்து போக இயலாத ஒரு பகுதிகளும் காணும். அப்போ நாங்கள் வந்து இறுதியாக வந்து மாத்தளன் சாலை சாலை கரையோர கடற்கரையினுடைய அலைகளை நாங்கள் வந்து அதுகளோட நாங்கள் காட்ட போகிறோம். அந்த கடற்கரைக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். பாருங்க, கடற்கரைக்கு போய் அதில் வந்து எங்களோட காணொலியை நிறைவுக்கு கொண்டு வர போகிறோம். சில சூழ்நிலைகளில் பார்க்கல சில பதிவுகள் வந்து மன கவலையாக இருக்கு. அதுக்குள்ளே ஒரு பண்டோ வேக்காலோ ஒன்று கிடக்கு. அதையும் இருக்கா பார்ப்போம் என்ன நடந்ததுன்னு. ரைட், உங்களால் இப்படியே நாங்கள் இந்த கடற்கரைக்கு போயிட்டு எங்களோட காணொலிகளை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர போகிறோம். அம்மா நடக்க முடியாது, கூட புதஞ்சு போச்சு மணல். ஆமாம், இங்கே பாருங்க, அப்படியே போவோம். மணல் புதைக்குது கடற்கரை. அங்கால வாடியும் ஒன்று கிடக்கு. எம்மினிய உறவுகளே, நாடு கலந்து வாழ்ந்தாலும் நாங்கள் எங்கு வாழ்ந்தாலும் எங்களோட மண்ணையும் மக்களையும் மறக்க மாட்டீங்கள். அதுதான் இந்த இடங்களை நாங்கள் இப்போ ரெண்டு ஹெல்மெட் வச்சுக்கிறோம், குறை நினைக்காதீங்க. ஏனென்றால் நாங்கள் ஒரு இடத்துல மோட்டார் சைக்கிளை வச்சுட்டு வந்துட்டோம். கையில் இது சோலார் கருவி ஒன்று இருக்கும். இந்த கடலுடைய இரைச்சல் இந்த கரையோரத்தில் வாழ்ந்த மக்களுக்கும் மேலே உள்ள கடவுளுக்கும் தெரியும். அதே மாதிரி நாங்கள் காட்டி இருக்கிற இந்த மகளிர் படைக்கான டேரர் கருவியினுடைய தொலைத்தொடர்பு அவதானிப்பு நிலையத்தினுடைய அடையாளங்களை வந்து நாங்கள் சொல்லப்படுறதன்படி காட்டியிருக்கிறோம் காணொளியில். இங்கே இருந்து இங்கே இருந்து பாருங்கள், இந்த நீளமெல்லாம் மக்கள் அப்படியே வந்து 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 அப்படியே வந்து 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 முள்ளிவாய்க்கால் வர வந்து இவருடைய மக்கள் மீள்குடியமர்ந்து ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதின் பிறகு இந்த இடங்களில் வந்து இப்போ எங்களுடைய காணொலியை பார்க்குற உறவுகள் இதுக்கான நல்ல அபிப்பிராயங்களை திரவணம். இதுதான் மாத்தளன் சாலை கரையோரம். இந்த இடத்திலிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களின் ஆதரவு எதிர்பார்த்து நின்று விடைபெறும் உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.